ஹாய் மக்களே, வணக்கம். எல்லாரும் பொங்கல் கொண்டாடுனீங்களா? நாங்களும் கொண்டாடணும். இந்த கோலம் எப்படி இருக்குது? நல்லா இருக்கா? இதுதான் எங்கள் பிரம்மசத்தியம்மன் கோயில் முன்ன போட்ட கோலம். சூப்பராக இருக்குல்ல? உங்கள் ஊர்லேயும் கோயிலெல்லாம் கோலம் போட்டிருப்பாங்க. ஆனால் நான் தான் பார்க்க முடியலை. ஓகே, பரவாயில்ல. நீங்கள் தான் காமிக்கலை. உங்கள் வீட்டில் உங்கள் கோயில் உள்ள போட்ட கோலங்களை நான் காமிக்கிறேன் பாருங்கள் எல்லாரும், சரியா? கோலம் நல்லா இருக்குல்ல? நான் கோயிலுக்கு போகும்போது பானை அடுப்பில் வச்சுட்டாங்க. சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு வந்தப்புறம் பானைக்கு அரிசியெல்லாம் போட்டு நானும் தீயெல்லாம் போட்டு பொங்கலில் கலந்துக்கிட்டேன். எங்கள் வீட்டுக்காரங்க அதுக்கப்புறம் தான் வந்தாங்க. பார்த்தீங்களா, படப்படன்னு சாமி கும்பிட்டு எங்கே வந்து நிற்கிறாங்கன்னு. நீங்கள்லாம் தீ போட்டால் பொங்காது, நான் பொங்கு போட்டால் தான் இப்போ பொங்கும் பானைக்கு தீ அப்படின்னுக்கிட்டு அவங்க பங்குக்கு அவங்களும் அடுப்பை அப்படியே லேசாக ஒரு கிண்டு கிண்டி வச்சுக்கிட்டு அப்படியே இருந்தாங்க. இதுதான் எங்கள் பிரம்ம சக்தி அம்மன், எங்கள் குலசாமி. எப்படி இருக்கிறாங்க? நல்லா இருக்கிறாங்களா? எங்கள் சாமி காவல் தெய்வம் சிவசுடலை மாடரு. இது பக்கத்தில் இருக்கக்கூடிய பரிவார மூர்த்திகள். பானை பொங்கிடுச்சு, கொலவை போட்டோம். நான் வந்து நல்ல கொலவை போடுவேன். ஆனால் உடனே எனக்கு இருமல் வந்துடும் பார்த்தீங்க. அதனால் இப்போ போடுறதில்ல. முந்தியெல்லாம் அப்படி இல்லை, நல்ல கொலவை விடுவேன். கொலவை விட்ட உடனே இருமல் வருமா, பிறகு என்னடா அப்படிங்கிறது மாதிரி அந்த ஆசையை கண்ட்ரோல் பண்ணிக்கிடுவேன். பக்கத்தில் இருந்தவங்கெல்லாம் போட்டாங்க. நானும் என் பங்குக்கு சொத்தால கூட கொலவை போட்டேன். ஓகே, பா இப்போ வந்து நம்ம வீடு நம்ம வந்து என்ன பார்க்குறோம் அப்படின்னாக்கி, காலையில் கோயிலுக்கு போய் பொங்கல் விட்டு பொங்கல் விட்ட வீடியோ தான் நம்ம பார்க்குறோம். இதில் வந்து ஃபஸ்ட்டு என்ன பண்ணுவாங்க அப்படின்னாக்கி, பொங்கல் விட்டுட்டு அந்த ச இதில் வந்து தேங்காய் போடுவாங்க. தேங்காய் போட்டுட்டு அந்த பொங்கலை வெண்பொங்கலுக்கு கொஞ்சமாக எடுத்துக்கிட்டு அப்புறமா சர்க்கரை போட்டு நெய் முந்திரி பருப்பு எல்லாம் போட்டு சர்க்கரை பொங்கல் அப்படின்னு ஒரே பானையில் நாங்கள் ரெண்டு இதுவுமே செஞ்சுருவோம் எங்கள் கோயிலில் சாமிக்கு படைக்கிறதுக்கு. அப்புறம் வந்து இதில் முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னு நான் சொல்வது, இதான் நம்ம கோயிலில் உள்ள ஒரு வந்து முன்புற தோற்றம். சூப்பராக தீபாராதனை வீடியோ எல்லாமே எடுத்துட்டோம். இதில் உள்ள செகண்ட் பார்ட், அதாவது மத்தியானமும் ஒரு ஃபங்க்ஷன் நடக்கும் பார்த்திங்க, இதுவும் வரும். இப்போது ஒரே டைமில் என்னாலலாம் எடிட் பண்ணி போட முடியலை, ரொம்ப பெரிய வீடியோவாட்டு. நிறைய வீடியோஸ் இருக்குது உங்களுக்கு காமிக்கிறதுக்கு. மேல்மருவத்தூருக்கு போன வீடியோவே நான் இன்னும் எடிட் பண்ணி போடலை. பார்த்தீங்களா, அந்த கரும்பை பார்த்துட்டு எங்கள் வீட்டுக்காரங்க என்ன பண்ணுறாங்கன்னு, குச்சி கணக்காக இருக்குன்னு சொல்லிட்டு அவங்க கம்பு சுற்றுறாங்க அந்த கரும்பை வச்சு. அப்படி குழந்தையோட குழந்தைய சேர்ந்து அவங்களும் குழந்தையாட்டே ஆவிட்டாங்க. ஓகே, நம்ம வீடியோ எல்லாம் தொடர்ந்து பார்த்து ஆதரவு தரணும், சரியா?